ஐயா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா தந்தாங்க. அதை பிச்சை காசு நான் தந்தனேன்னு கேட்காங்க ஐயா. அந்த ஐயாயிரம் ரூபா பிச்சை காசு போட்டிருக்கேனே உங்களுக்கு.
அதாங்க பெருமை, அதுதான் பெருமைங்க. அந்த பெருமை உள்ளவரை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். அன்பார்ந்த தென்னிந்திய திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஒரு பெரிய பரபரப்பான ஒரு சம்பவம் நான் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி அந்த வீடியோவை நான் பின்னாடி நான் போட்டு விடுறேன். அதாவது சாராள் டக்கர் கல்லூரியில் அங்கு உள்ள ஊழியர்கள் எனக்கு அழைப்பு விடுத்தார்கள். அதாவது நேற்றைய தினமே ஐயா அவர்கள் வந்திருந்தால் எங்களுக்கு ஆதரவாக இருக்குமே என்று சொன்னார்கள். அதை ப ப நேற்றைய தினம் எனக்கு மிகுந்த ஒரு க ஒரு டைட் ஷெட்யூல், அதாவது என்னுடைய இம்ப அதாவது நேற்று இந்த பதிமூன்று அக்யூஸ்டுகளும் கோர்ட்டில் ஆஜரானார்கள். ஆகவே அது என்னுடைய வழக்கு, நான் அதற்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை. அப்புறம் இது போக முக்கியமான மிக மிக முக்கியமான ஒரு காரியம், நான் வர முடியாத சூழ்நிலை, அது வெளியூரில் இருந்தேன். ஆகவே இன்றைய தினம் வந்தேன். பாருங்கள், அந்த அந்த staff, நான் teaching and teaching staffs எல்லாரும் நான் உள்ளே நுழையவும் ஓ என்று ஆரவாரமாய் என்னை வரவேற்பு அளிக்கிறார்கள். அவ்வளோ தூரம் என் மீது பாசப்பற்று வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் நான் பணத்திற்காகவோ கூலிக்காகவோ நான் பேசுகிறவன் அல்ல. திருமண்டலத்தை நல்வழியில் படுத்த வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரதான நோக்கம். ஆகவே அவர்கள் உற்சாகப்பட்டு நான் வந்துவிட்டேனே என்று சொல்லி சந்தோஷப்பட்டார்கள். ஆனால் இதில் பார்த்த காரியம் என்னவென்றால், அவர்கள் மிக மிக துயரத்தில் இருக்கிறார்கள். ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தில் வேலை பார்க்குறாங்க, மூன்று மாதம் சம்பளம் இல்லை, என்ன புலம்பு புலம்புறாங்க. இதை பார்த்து இரக்கம் வர வேண்டாமா? பாருங்க, நான் போய் அவங்ககிட்ட பேசிட்டு அந்த வீடியோ நான் பின்னாடி சைடில் போட்டுருக்கேன் பாருங்க. அதற்குள்ள DS jaysingh அவருடைய சகோதரர், அவர் தான் செக்ரட்டரி இருக்கிறார், அவரும் அவருடைய அணியில் உள்ளவர்கள்லாம் வந்து விட்டார்கள். வந்து விட்டோன்னே ஐயா வாங்கன்னு சொன்னார். நான் பேசி எப்படியாவது மூன்று மாத சம்பளத்தை கொடுத்துருங்கன்னு சொல்லி காலையிலிருந்து இப்போ சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கரஸ்பாண்டன்ட்லாம் உள்ளே வைத்து செக்ரட்டரி உள்ளே வைத்து பூட்டு போட்டாங்க ஸ்டாஃப்ஸு. அப்போ நான் உள்ளே போய் பேச போகிறேன், என்னையும் பூட்டிடாதீங்கன்னு சொல்லிட்டு நான் உள்ளே போகிறேன். பாருங்கள், இவ்வளவு தூரம் அவங்க வேதனைப்படுகிறார்கள். சாப்பிடலை, நான் காலையில் சாப்பிடல, மத்தியானம் சாப்பிடல, அவங்களும் சாப்பிடவே இல்லை. அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. நாங்கள் பேங்க் மேனேஜரை வர வச்சோம். உடனே பேங்க் மேனேஜர் வந்திருக்காங்க, சி சீஃப் மேனேஜரும் மேனேஜரும் வந்திருக்கிறாங்க. அப்போது இங்கே ஃபினான்ஷியல் செக்ரட்டரி அனீஷ் மற்றும் செக்ரட்டரி டிஎஸ் சவுந்தரபாண்டியன் அவர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. இருக்கும்போது இவங்க என்ன சொல்கிறாங்க, நான் வந்து இவங்க யார் ஸ்டாஃப் எல்லாம் சொல்கிறாங்க, ஸ்டாஃபில் ஒவ்வொரு ஹெச்ஓடியை மாத்திரம் உள்ளே கூப்பிட்டு வச்சுக்கிட்டுருோம் பிரின்ஸிபால் ரூமில். அப்போ அவங்க கேட்காங்க, இவங்க வந்து எங்களுக்கு கொடுத்த சம்பளத்துக்கு கொடுத்தனால மேனேஜரை போய் மிரட்டுனதுனால தான் மேனேஜர் வந்து கொடுத்த சம்பளத்தை நிறுத்திட்டாங்க. அப்போ சவுந்தரபாண்டியன் சொல்கிறாங்க, நான் கை நான் ரெக்கார்டிக்கெல்லாம் கொடுக்கவும் இல்லை, நான் நேரில் போய் சம்பளம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லவும் இல்லை அப்படின்னாங்க. அதுக்குள்ளே மேனேஜர் வந்துட்டாங்க. மேனேஜர் என்ன பண்ணுறாங்க, இது இப்படி ஒரு யார் சவுந்தரபாண்டியன் ஐயா வந்து கடிதம் கொடுத்து உங்கள் மேலே நடவடிக்கை எடுப்பேன், இப்படி ஒரு க லெட்டரை பிரிண்ட் அவுட் எடுத்து என்கிட்ட வந்து கொடுத்து நீங்கள் வாசித்து பாருங்கள். அதாவது என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், என்ன போட்டிருக்காங்க பாருங்கள், I will not be forced to take appropriate criminal and civil legal action against you and your senior manager Mister Siva Ramakrishnan என்று சொல்லி இப்படி ஒரு கிரிமினல் நடவடிக்கை உங்கள் மேலே எடுப்பேன்னு சொல்லி இவர்கள் கடிதம் கொடுத்துருக்காங்க. அந்த கடிதத்தில் யார் இவங்க கையெழுத்தும் இருக்கிறது, யார் இவங்க சவுந்தரபாண்டியன் ஐயாவுடைய கையெழுத்து இருக்குது. இதை வந்து மேனேஜர் என் கையில் வந்து தர்றார். அப்போ பாருங்கள், இவங்க மிரட்டினால தான் நாங்கள் வந்து கொடுத்த சம்பளத்தை நாங்கள் நிறுத்தினோம். அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இத்தனை ஸ்டாஃபும் எங்கிட்ட வந்து தினம் நச்சரிக்காங்க, எங்களுக்கு பேங்க்கை நடத்தவே முடியல, அதனால நாங்கள் என்ன பண்ணோம், ஹெட் ஆஃப் the department யார், நம்ம CSI Tirunelveli diocese head யாருன்னா சேர்மன் bishop Barnabas. அப்போ அவர்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கிட்டு வாங்க, பிரின்ஸிபால்கிட்ட ஒரு லெட்டர் வாங்க, நாங்கள் வந்து இப்போ தற்சமயம் உங்களுக்கு ஒரு மாத சம்பளத்தை தாரோன்னு சொல்லி கொடுத்ததுக்கு தான் இவ்வளோ பிரச்சனை. அது திரும்பவும் இவங்க ரிவார்ட் பண்ணி எடுத்ததுனால எல்லா ஆசிரியர்களும் மற்றும் ஊழியர் போராட்டம் பண்ணி தர்ணா பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் இந்த பிரச்சனை சால்வ் ஆகலை. அப்போ நான் சவுந்தரபாண்டியன் சொல்லி, நீங்கள் எப்படியாவது இந்த மூணு மாத சம்பளத்தை கொடுத்து முதல்ல இந்த பிரச்சனையை முடிங்க என்று சொன்னால் இவங்க என்ன சொல்கிறாங்க, மேனேஜர் வந்து என் கையெழுத்தை ஏற்றுக்கிடுவாரா அப்படின்னு. மேனேஜர் என்ன சொல்கிறாரு, இதுக்கு முன்னாடி சிவானந்த ஜோ சிவானந்த ஜோதின்னு ஒரு ரிட்டையர்ட் ஜட்ஜை கொடுத்தாங்க, கோர்ட்டில் அவர் பேரே போட்டுருந்துச்சு, அதனால நாங்கள் அவருடைய கையெழுத்து சிக்னேச்சரை ஏற்றுக்கிட்டோம். இப்போ சவுந்தரபாண்டியன் ஐயா பேர். அதாவது இவங்க அரசியல் சண்டைக்கு நீங்க பலிகடாவா, இவங்க ஒருத்தர் வந்து சண்டை போட்டு போட்டு. ஆனா எனக்கு ரொம்ப வருத்தப்பட்டதுன்னா பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தாங்க, ஏழாயிரம் ரூபாய் சம்பளம் தாங்க. அது அதான் இதை வச்சு எப்படிங்க இவங்க இவ்வளவு தூரம் கோபுரத்துக்கு வெட்டுறாங்க, அதை வெட்டுறாங்க, உங்களுக்கு சம்பளத்தை கொடுத்து போலாமே, இந்தாங்க பிடிங்க, இந்த பிரச்சனை முடிய வரைக்கும் நான் சம்பளம் தரேன். இதுதான் மனிதாபிமானம், இதுதான் கிறிஸ்தவம். நீங்க கொட்டை அடிச்சு தம்பட்டை அடிச்சு எனக்கு பெரிய கட்டவிட்டு வச்சு எனக்கு கோபுரத்தை கட்டி என்ன பிரயோஜனம்? ஒரு பிரயோஜனம் இல்லை. ஏழைகளின் சிரிப்புல இறைவனை காண முடியும். பழமொழியே இருக்கு, ஏழைகள் விடுகிற பெருமூச்சு தான் ஆண்டவர் சமூகத்தில். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை எழுப்பியிருக்கிற காரணம் என்னன்னா, உங்களுடைய பெருமூச்சு, உங்களுடைய அங்கலாய்ப்பு, உங்களுடைய கண்ணீர் தேவ சமூகத்தில் போய் அதுதான் இன்னைக்கு நேற்று வேற என்ன வந்திருக்காங்க, இன்னைக்கு நான் வந்திருக்கேன். அதாவது vedanayagam பற்றி ஒருத்தர் சொன்னாங்க, அவங்க பொலிட்டிக்கல்ல சண்டை போடுவாங்க, ஆனா இந்த மாதிரி கட்டங்கள் வரும்போது சம்பளத்தை தட்டி விடுங்க பாவம். ஏன்னா அவங்க அடிமட்டத்துல இருந்து வந்தவங்க. ஏழைகள் என்ன பாடுபடுவாங்க, ஒரு கமிட்மெண்ட் இருக்கும், ஒரு பைக் லோனு, ஒரு வீட்டு வாடகை, மளிகை ஜாமான், கடைக்காரன் நாலு நாளைக்கு வந்து நிற்பான், பால்காரன் வந்து சண்டைக்கு வந்து நிற்பான். அப்ப இதை நீங்க என்னமா அதான் வீட்டு வாடகை சொல்லிட்டேன். அப்ப இவ்வளவு கமிட்மெண்டோட ஒரு பெரிய சம்பளமா நீங்க என்ன இது சாதாரண சொற்ப சம்பளம். அப்ப இந்த மாதிரி தீய செயல்களை செய்யறத கவனிங்கம்மா, இதை வந்து கர்த்தர் அருவருக்கிறார், எதிர்க்கிறார். என்ன அதனால நீங்க எல்லாரும் ஒற்றுமையோட செயல்படுங்க. சீக்கிரத்துல ஒரு விடிவுகாலம் வரும். சீக்கிரத்துல இன்னொரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாளைக்கு ஒரு மாற்றங்கள் வரப்போகுது.
இல்ல, இது சம்பளத்துக்கு இல்ல, டோட்டலா இவங்க யாருமே உள்ள என்டர் ஆகாதபடி.
ஐயா ஐயாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா தந்தாங்க. அதை பிச்சை காசு நான் தந்தனேன்னு கேட்காங்க ஐயா. அந்த ஐயாயிரம் ரூபா பிச்சை காசு போட்டிருக்கேனே உங்களுக்கு.
அதான் அதாங்க பெருமை, அதுதான் பெருமைங்க. அந்த பெருமை உள்ளவரை கர்த்தர் எதிர்த்து நிற்கிறார். தாழ்மை உள்ளவருக்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். நீங்க பெருமை நீங்க என்னத்தை போட்டாலும் ஆண்டவர் சமூகத்தை நிக்காங்க. வலது கை சேர்ந்து இடது கை தெரியக்கூடாது. பைபிள் அதான் சொல்லுது.
நாங்க பிச்சை போட்டோமே கேட்கங்க.
ஆஹ் அதான் கேளுங்க, வலது கை செய்யறது இடது கை தெரியக்கூடாது. அப்ப கொடுத்தது சொல்லி காட்டுறது அது போய் ஆண்டவர் சமூகத்தை போய் நிக்காது. நீங்க கண்ணீரோட இருக்கிறீங்க. நான் பேக்ரவுண்ட்ல நிறைய ஒர்க் பார்க்கேன். எனக்கு வந்து கடவுள் விசேஷத்தை ஞானத்தை கொடுத்துருக்காரு. இங்க இருந்து டெல்லியில தொடுவேன், இங்க இருந்து ஸ்டாலின் சார்ட்டையும் பேசுவேன், இங்க இருந்து கனிமொழி மட்டும் பேசுவேன். அந்த வீடியோ நீங்க அப்லோட் பண்ணி பாருங்க. என்ன பாத்து கேட்டீங்களா? ஆ இல்ல, சம்பளம் வர்றதுக்கு இந்த பாருங்க, நான் டைரக்டா சில காரியங்கள் செய்ய போறேன்.
முதல்ல இன்னைக்கு சம்பளம் வேணும்.
அதுக்கு சொல்லக்கூடாது, பதிவாயிட்டு இருக்கு. நான் என்ன செய்ய போறேங்கிறத நீங்க இன்னைக்கு நாளைக்குள்ள பாத்துருங்க. நான் வந்துட்டு போனதே உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும். இப்ப நான் வந்துட்டு போறேன்ல, இது இப்ப வீடியோல இருந்து பத்து நிமிஷம் வெளியே வரும். இதை பார்த்த உடனே அஸ்திபாரமே கலங்கும். இவன் உள்ள வந்துட்டான், இது என்ன நடக்க போதோ. ஏன்னா எனக்கு வந்து வழியில கணக்கு கிடையாது, வழியில பயம் கிடையாது. நான் ஒரு காலமும் என் கையில இந்த டைஸ் வந்த பிறகும் ஒரு வடை டீனாலும் என் பாக்கெட்ல இருந்து கொடுத்துட்டு தான் சாப்பிடுவேன். என் கூட ஒர்க் பண்ற யாரா இல்ல. இன்னொரு காரியமா, லேடிஸ், அதாவது S T C college, S T C higher secondary school, Mary's college, இதுல கரஸ்பாண்ட் லேடிஸ் தான் போடுவோம். ஜென்ஸ் not allowed, இங்க வரவே கூடாது. அப்படிதானே நடந்துச்சு முன்னாடி? சொல்லுங்க, அப்படிதானே நடந்துச்சு ஆரம்பத்துல. நான் சொல்றது காலங்கள்ல எல்லாம் வயதானவங்க, ரிட்டையர்ட் ப்ரொஃபசர்ஸ் இப்படி டீசெண்டா வந்தாங்க. அவங்களுக்கு தான் தெரியுங்க நாகரிகம்னா என்னன்னு தெரியும், ஒரு கல்வித்துறை எப்படி நடத்தணும்னு தெரியும். எக்ஸ்பீரியன்ஸ்டு ரிட்டையர்டு ப்ரொஃபசர்ஸ் இவங்கள தான் நாங்க போடுவோம். லேடிஸ் தான் வருவாங்க. இந்த இந்த ஆட்சி தோட முடிச்சுக்குவோம். அதுக்கப்புறம் ஜென்ஸுக்கு இங்க கரஸ்பாண்ட் இடமே கிடையாது. கடைசி வரைக்கும் தலைமுறை தலைமுறையா லேடிஸ் ஆளுகை செய்யறதுக்கு லேடிஸ் தான் வருவாங்க. ஜென்ஸுக்கு இங்க வேலையே கிடையாது. அதனால இதெல்லாம் நிறைய மாற்றங்கள் கொண்டு வர போறோம். இனி சரித்திரத்துல நீங்க வந்து உங்க வீட்டுக்குள்ள கஷ்டப்பட்டு நீங்க கிறிஸ்டியன்ல வந்து சேர்ந்து நீங்க படிக்க வச்சு நீங்க சங்க காணிக்கை கட்டி நீங்க உறுப்பினர் இருந்தீங்கன்னா உங்களுக்கும் ஒரு பைசா நயா பைசா இல்லாம வேலை வாய்ப்பை கொடுப்போம். அந்தந்த பாஸ்டேட் சீனியாரிட்டி அந்தந்த பாஸ்டேட் கொடுப்போம். மெட்ராஸ்ல உள்ளவங்களை தூக்கி இங்க கொண்டு வேலைக்கு போட, கன்னியாகுமரிக்காரன் நிறைய ரூபா கொடுக்காங்க அவங்கள கொண்டு இங்க கொண்டு வேலைக்கு போட, அப்ப இங்க உள்ள எளியவங்க பாதிக்கப்படுறாங்க. அதனால நிச்சயமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நான் எல்லா காரியத்தையும் நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். நான் செய்ய வேண்டிய காரியங்களை ஸ்ட்ராங்கா செய்வேன். பின்னடைய மாட்டேன். பின்னடையாத சிங்கமா தான் இருப்பேன். ஒரு காலம் முன்வச்சக்காரன் நோ டேன் பாருங்க. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரும் சொன்னாங்க, இவரு அங்க போனார், இவரு சண்டையை கிளம்பி போயிட்டாரு. நாங்க இன்னைக்கு கரெக்டா ரெண்டு வருஷம் கழிச்சு எம்பி தான் பவரை யூஸ் பண்ணி மத்திய அமைச்சர் தகவல் தொடர்பு அமைச்சரை வச்சு நான் அவரோட பேசுறது, Barnabas பிஷப்போட பேசுறது, நான் சுவாமிதாஸ் ஐயர்வாட்ட பேசுறதெல்லாம் எடுத்துட்டாங்க. எடுத்து நேற்று அந்த கோர்ட்டில் வரும்போது வெளியே விட்டாங்க. என் வாயிலிருந்து ஒரு வார்த்தை நான் ரவுடிசம் பேசுனேன்னா பிஷப்பை விட அடிச்சு தூக்கி வீசுங்காரு. நான் பேசுறது நம்ம அருவாளோட போல, பட்டயத்தோட போல, ரவுடிசத்தோட போகவில்லை. சிங்கிள் மேனா போய் அடிபட்டு தான் வந்தோம். சரிங்களா? அதனால தான் அன்றைக்கு டயசிசன் ஆஃபீஸ் திறக்கப்பட்டது, உங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால தைரியமா செயல்படுவோம். எந்த வகையிலும் நீங்க பயப்படாதீங்க. இன்னைக்கு நாளைக்கு ஒரு மாற்றத்தை உங்க பையில பணம் வந்து சேர்றதுக்கு காரியத்தை நான் பண்ணிடுவேன். என்ன ஷியரா செய்வேன். நான் இந்த வெளிப்பூச்சிலாம் கிடையாது. அடுத்த ஸ்டெப் என்ன செய்ய பாருங்க, ரீஜனல் மேனேஜர். நான் டேரக்ட் இப்ப அடுத்து அங்கே போறேன். இப்ப நான் வந்து ஷோ பண்ணி பேசுறது இல்லை. அடுத்தது என்ன செய்யறோம், அங்கதான் போறோம். சரியா? போய் உங்களுக்காக எல்லா காரியத்தையும் செய்து சம்பளம் வர்றதுக்கு எல்லா காரியத்தையும், சரியா? அப்படி சின்ன ஒரு ஜெபம் பண்ணிட்டோம். எல்லாம் கண்ணா முடியுமா? ஒரு நிமிஷம் சின்ன ஜெபம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, அருமையான மத்தியான வேளைக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் வேறு வழி தெரியாமல் கண்ணீரோடு, வேதனையோடு, சஞ்சலத்தோடு, வருத்தத்தோடு அடுத்த நாள் என்ன செய்ய போகிறோம் என்கிற ஒரு கவலையோடு ஆண்டவரே ஒற்றுமையோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இதை நீ உம்முடைய கண்கள் பார்ப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நேரத்தில், இந்த க்ஷணப்பொழுதில் உம்முடைய வல்லமுள்ள கரம் வெளிப்படட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே ஒரு அதிசயம் நடக்கட்டும். இவர்கள் கண்ணீர் துடைக்கப்படட்டும், இவர்கள் வேதனைகள் மாறட்டும், இவர்கள் சஞ்சலங்கள் மறையட்டும், இவர்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும். அப்பா, உம்முடைய கரத்தினால் எல்லாம் ஆகும் என்று விசுவாசிக்கிறோம். நீ சொல்ல ஆகும், நீ கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த நேரத்திலே ஒரு அதிசயத்தை நீ செய்வீராக. உன்னை அதிசயங்களை காணப்படுவேன் என்று சொன்ன கர்த்தர் தாமே இந்த பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீரை பார்த்து இன்றைக்கு இப்பொழுதே ஒரு அதிசயம் நடக்கட்டும் என்று நான் கட்டளையிட்டு ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே வானம் திறக்கப்படுவதாக, ஷெக்கினா மகிமை கடந்து வருவதாக, உம்முடைய ஆசீர்வதிக்க கரம் இப்பொழுது இறங்கி வருவதாக. இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, கிருபையில் ஐஸ்வர்யம் உள்ளவரே, ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் இரக்கம் காண்பிப்பீராக. இவர்கள் வடிக்கிற கண்ணீரை கண்டு இன்று இப்பொழுது ஒரு அதிசயத்தை நீ செய்து இவர்களை சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று நான் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, வறுமை, ஏழை இருதயத்துடைய வறுமை இருதயத்தை கலங்கப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவரே, வறுமை அவ்வளவு கொடூரமானது. இந்த பிள்ளைகளுடைய பாடுகள், கஷ்டங்கள், எல்லா தேவைகளையும் மத்தியில் உம்முடைய கிருபை வெளிப்படுவதாக. உம்முடைய சம்பூர்ணத்தினால் நாங்கள் திருப்தியாகிறோம் என்ற வார்த்தை, உம்முடைய சம்பூர்ணமான ஆசீர்வாதம் மழையை போல உம்முடைய பிள்ளைகள் மீது வந்து ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக, ஊற்றப்படுவதாக. அடைக்கப்பட்ட கதவுகள் இயேசுவின் நாமத்திலே திறக்கப்படுவதாக. இயேசுவின் நாமத்திலே ஒரு அதிசயம் அற்புதம் நடப்பதாக என்று நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் எங்கள் ஜெபத்தை கேட்டுவிட்டதற்காக உமக்கு நன்றி. நல்ல செய்தியை நாங்கள் சீக்கிரத்தில் கேட்க இந்த நாமத்தை மகிமைப்படுத்த ஒரு பாக்கியத்தை நீர் கொடுத்து விட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே.
எங்களுக்கு ஏதாவது கோர்ட் ஆர்டரில் காட்டுங்க, இவர் தான் செக்ரட்டரின்னு நாங்கள் பாஸ் பண்ணுறோம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் கான்ட்ரவர்ஷியலாக போட்டி போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. மொத்தத்தில் ஏழை மக்கள், அதாவது செல்ஃப் ஃபைனான்ஸில் ஐயாயிரம் ரூபாய் ஏழாயிரம் ரூபாய் ஒரு ப்ரொஃபஸர் சொல்கிறாங்க, நான் பிஹெச்டி முடிச்சிருக்கேன், செவன்டீன் இயர்ஸ் அனுபவம், நான் வெறும் இருபத்தாயிரம் சம்பளம் வாங்குறேன்னு சொல்கிறாங்க. பாவம் இல்லை. அதே தான் அவங்க அவங்க ரெகுலரில் உள்ளவங்களுக்கு மூணு லட்சம் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அப்போ இவர்களுடைய துயரம், ஒரு அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஐயாயிரம் ரூபா தான், எனக்கு அதை வச்சு தான் பென்ஷன், அதை வச்சு தான் நான் மருந்து மாத்திரை வாங்கணும், எனக்கு சுகர் இருக்குங்க. ஐயோ, அவங்க ஒவ்வொருடைய குமுறலை கேட்கும்போது அதாவது கல் நெஞ்சு உள்ளவங்களுக்கே உருகிறோம், அவ்வளோ ஒரு இது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒருத்தர் வந்து ஆண்டனின்னு ஒருத்தர் என்ன சொன்னாராம், என்ன எங்கள் அண்ணாச்சி தான் உங்களுக்கு ஐயாயிரம் ரூபாயா பிச்சை போட்டிருக்காங்க. உடனே அதை சொல்கிறாங்க, நீங்கள் என்ன காம்ப்ரமைஸ் பண்ணால் அவர் எங்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணுங்கிறாங்க. ஆக ஒரே பிரச்சனை, காம்ப்ரமைஸ் பேசி முடிக்க முடியல, எனக்கும் அதை தட்டி கழிக்க முடியல. ஆக காலையில் போடவே ஐந்து மணி வரைக்கும் இப்படி கிடந்து அந்த ரீஜனல் மேனேஜர்கிட்டலாம் போகிறோம். இப்போ அப்போ என்ன பண்ணாங்க, நான் சொன்னேன், ஐயா விட்டு கொடுத்து போங்க, நீங்கள் வந்து அந்த யார் மேனேஜர் சீஃப் மேனேஜர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேன்னு நீங்கள் ஒரு லெட்டர் கொடுங்க, அவர் நான் சம்பளத்தை ரிலீஸ் பண்ணுறேங்கிறாருன்னு சரின்னு சொல்லிட்டு போனாங்க. ரீஜனல் பேங்க் போனவுடனே தலைகீழ மாறிட்டாங்க. யாரோ ஒருத்தர் இவங்களை இயக்குறாங்க, நீ அப்படி கொடுக்காத என்று யாரோ இயக்கியிருக்காங்க, எனக்கு தெரியல. அப்போ என் கையெழுத்து செல்லாதுங்கிறால, ஏன் என் கையெழுத்தால் அவர் மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொன்னது மாத்திரம் செல்லுமா என்று சொல்லி ஒரு ஒரு விவாதத்தை வைக்கிறாங்க. அது சரியாக தெரியல. மொத்தத்தில் ஏழைகள் கண்ணீர் வடிக்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். நான் போராடி மல்லு கட்டி எப்படியாவது மூன்று மாத சம்பளத்தை இன்றைக்கு கொடுத்துட்டு வரணும்னு சொல்லி எவ்வளவோ ட்ரை பண்ணேன். இன்னும் இழுத்துக்கிட்டு இருக்கு. ஒருவேளை இன்றைக்கு நைட்டுக்குள்ளே ரிலீஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க. இன்னும் ப்ராசஸ் பண்ணிருக்காங்க. லீகலாக நிறைய சட்ட சிக்கல் இருக்குது. அவங்களும் பயப்படுறாங்க அவங்க, ஏன்னா அவங்க கொடுத்ததுக்கே இவ்வளோ அப்ஜெக்ஷன் ஆகிட்டு உங்க மேலே நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லி. அதனால் பேங்க் மேனேஜர்ஸு, சீஃப் மேனேஜர்ஸ் எல்லாருமே பயப்படுறாங்க. ஆகையினால ஒன்றே ஒன்று நான் சொல்கிறேன் பாருங்கள், உங்களுக்கும் Barnabas பிஷப்புக்கும் சண்டை போட்டி பொறாமை இல்லை, அணிக்காரங்க வேற அண்ணனுக்கும் உங்களுக்கு போட்டி பொறாமையில் இருந்தால் இதை உங்களுக்குள்ள தீர்த்து கொள்ளுங்கள். இன்னசென்ஸு, அதாவது அவங்க, அதாவது வேதத்தில் பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு, ஒருவனுடைய சம்பளம் வந்து வியர்வை காயம் வந்து அவனுக்கு கொடுக்கணும்னு. இவங்க முப்பது நாள் வேலை பார்த்து இப்போ தொண்ணூறு நாள் வேலை பார்த்து சம்பளம் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன செட்ரேட் பண்ணலாம், இது எப்படி முடிக்கலாம் அந்த பிரச்சனையை, அதை விட்டுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிவாதமாக வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகையினால திருச்சபை மக்கள், இருபத்தஞ்சு டைசிஸ் மக்கள், இதை பாருங்க, இப்படிலாம் குழப்படி சிஎஸ்ஐல இருக்க இருக்க என்னைக்கு இந்த திருமண்டலம் விளங்க போகுது சொல்லுங்க. எதுலேயும் ஒற்றுமை இல்லை, எல்லாத்திலும் போட்டி, எல்லாவற்றிலும் கரப்ஷன், எல்லாவற்றிலும் நான் நீ என்று அடாவடித்தனம், எதற்கெடுத்தாலும் கோர்ட்டு நீதிமன்றம் சென்று ம திருமண்டலத்தை சின்ன பின்னமாக்கி விட்டார்கள். ஆகவே எப்படியாகிலும் இந்த மூன்று மாத சம்பளம் இன்றைக்குள்ளே கிடைக்கணும்னு சொல்லி பிரயாசப்பட்டு இருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். எல்லா எல்லாரும் இந்த திரு இந்த காலேஜ் ஸ்டாஃப்ஸ்க்காக நீங்கள் ஜெபிங்க. பாவம் அவங்க கஷ்டப்படுறாங்க. இந்த பிரச்சனை தீர்வுக்கு வர வேண்டும். இரண்டு வருடமாக இவர் உள்ளே போக வெளியே வர, உள்ளே போக வெளியே வர, இதே வேலை தான் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து சென்றால்தான் இந்த திருமணத்தை காப்பாற்ற முடியும். இல்லை என்றால் திருமணம் அழிந்துவிடும்.
மீண்டும் நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.